நடிகர் rajinikanth திரைத்துறையில் கால் பதித்து 50 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார். இதனையொட்டி ரஜினிகாந்திற்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்த நிலையில் அவருக்கு rajinikanth நன்றி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக rajinikanth வெளியிட்டிருக்கும் பதிவில், நீண்ட காலமாக நான் மதிக்கும் ஒரு தலைவரிடமிருந்து வாழ்த்து பெற்றதை பெருமையாக கருதுகிறேன் என்று கூறி நெகிழ்ந்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் டாப் நடிகராக வலம் வருபவர் நடிகர் rajinikanth. சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்களால் அன்புடன் அழைக்கப்பட்டு வருகிறார். rajinikanth அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுடன் நட்பாக இருந்து வருகிறார். இந்நிலையில்தான் rajinikanth சினிமா துறையில் கால் பதித்து 50 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார். இதனையடுத்து அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது. அந்த வகையில் பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில், திரைப்பட உலகில் புகழ்மிக்க 50 ஆண்டுகளை நிறைவு செய்யும் rajinikanth அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவரது பயணம் வரலாற்று சிறப்பு மிக்கது. அவரது நடிப்பில் பல வகையான பாத்திரங்கள் தலைமுறைகள் கடந்து மக்கள் மனங்களில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. வரும் காலங்களில் அவரது தொடர்ச்சியான வெற்றிக்கும் நல்ல ஆரோக்கியத்திற்கும் வாழ்த்துகிறேன் என கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் பிரதமர் மோடிக்கு நடிகர் rajinikanth நன்றி தெரிவித்திருக்கிறார். இது பற்றி அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களே, உங்களின் அன்பான வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி. நான் நீண்ட காலமாக மிகவும் மதிக்கும் ஒரு தலைவரிடமிருந்து வாழ்த்து பெறுவதை உண்மையிலேயே பெருமையாக கருதுகிறேன். உங்களின் அன்பான வார்த்தைகளுக்கு நன்றி. ஜெய்ஹிந்த் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயம் தற்போது தமிழக அரசியலில் புது புயலை கிளப்பியுள்ளது. அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கியிருக்கும் ரஜினிகாந்தை வம்பிழுத்து வருகிறார்கள் விஜயின் ரசிகர்கள் கூட்டம். விஜய் அரசியலுக்கு வந்ததிலிருந்து ரஜினியை தன் படத்தின் மூலம் வம்பிழுத்து வருகிறார். ரஜினி காக்கா கழுகு என பதிலடி கொடுத்தார். இந்த நிலையில் திமுக பக்கம் ரஜினியை இழுத்து விஜய்க்கு ஆப்படிக்கலாம் என நினைத்து கூலி பட பிரமோஷன்களை தொடங்கியது. இதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே கூலி படத்தை விளம்பரப்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடியை ரஜினி புகழ்ந்து பேசி நன்றி தெரிவித்துள்ளது திமுக தரப்புக்கு ஷாக் அளித்துள்ளது. ஏனென்றால் ஆரம்பம் முதலே பிரதமர் மோடியின் ரசிகர் ரஜினி. பெகல்காம் தாக்குதல் குறித்து ரஜினி பேசுகையில், நமது பிரதமர் நரேந்திர மோடி மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. அவர் ஒரு போராளி, எந்த சூழ்நிலையையும் அவர் எதிர்கொள்வார். கடந்த 10 ஆண்டுகளாக எந்த சூழ்நிலைகளையும் அவர் திறமையாகவும் ஆழமாகவும் கையாண்டிருக்கிறார். அவர் காஷ்மீரில் அமைதியையும் நாட்டுக்கு பெருமையையும் கொண்டு வருவார் என கூறினார். அடுத்து பாஜக குறித்து கேள்வி கேட்கும் போது 10 பேர் எதிர்க்கும் ஒருவர்தான் பலசாலி என பாஜகவுக்கு ஆதரவாக நின்றவர். அது மட்டுமல்லாமல் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர். ரஜினியின் ரசிகர்களும் ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டவர்கள். ஜெய்ஹிந்த் என்றாலே திமுகவினர் ஏதோ அந்நிய நாட்டு ஸ்லோகம் என்பது போல சட்டப்பேரவையில் பேசி நீக்கினார்கள். ஆனால் தற்போது rajinikanth அவர்கள் பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவிக்கையில், ஜெய்ஹிந்த் என்று கூறி நன்றி தெரிவித்திருக்கிறார். இது திமுக தரப்புக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அஜித் ஏற்கனவே தேசியத்தின் பக்கம்தான் என அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டார். தற்போது ரஜினியும் அதே வழியை பின்பற்றியுள்ளது தமிழக அரசியலில் புது மாற்றத்தை கொண்டு வரும் என்கிறார்கள்.